ஓம் சக்தி. என் அன்பு பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில் பொறுமையாக இருந்துவிட்டீர்கள் அனைத்திற்கும். ஆனால் நீங்கள் பொறுமையாக இருந்ததற்கு ஒரு பதில் கூட உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கவில்லை என்று வருந்தி கொண்டிருக்கிறீர்களா என்ன? அன்பாக இருந்தீர்கள், ஆனால் உங்கள் அன்பை புரியாமல் அசிங்கப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று வருந்துகிறீர்களா பிள்ளைகளே? என் பிள்ளைகள் எப்பொழுதுமே அன்பை காட்ட வேண்டும் என்ற எண்ணத்தில் அன்பை அள்ளி கொடுக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் கொடுக்கும் அன்பை உதாசீனப்படுத்த ஒரு கூட்டம் காத்து கொண்டிருக்கின்றது. அப்பொழுது உங்கள் மனம் சுக்குநூறாக உடைந்து விடுகிறது. அதனால் நீங்கள் வாழ்க்கையில் எதுவுமே நடந்துவிடாதா, என் வாழ்க்கை இப்படித்தான் நடக்குமா என்ற துயரத்திற்கு தள்ளப்படுகிறீர்கள். உங்கள் வாழ்க்கையில் வெற்றி என்பது கிடைக்குமா என்ற சந்தேகம் உங்கள் மனதில் வந்துவிடுகிறது. அப்பொழுது உங்கள் மனம் ஏதேதோ கற்பனை செய்கிறது. நாம் வாழும் வாழ்க்கை நிஜமானதுதானா? நாம் செய்வது எல்லாம் சரிதானா? இப்படி நல்லவராக இருந்தும் கூட அனைத்தையுமே இழந்துவிட்டுத்தானே இருக்கின்றோம். பின்பு எதற்காக இப்படி வாழ வேண்டும் என்று ஒரு கணம் உன் மனம் யோசிக்கத் தொடங்குகிறது என்பதை உன் அம்மா நான் அறிவேன். மற்றவர்களைப் போல வாழ வேண்டும் என்று சில நொடிகளில் உன் மனம் மாறிவிடுகிறது. உன்னிடம் எதுவுமே இல்லை என்றால் கூட அடுத்தவர்கள் வாழும் வாழ்க்கையை பார்த்து அவர்கள் மாதிரி வாழ்ந்தால் என்னுடைய வாழ்க்கையும் நிச்சயமாக வெற்றியை நோக்கி செல்லுமோ, அதனால் அவர்கள் செல்லும் வழியில் நானும் செல்லலாமா என்று உன் மனம் தடுமாறிவிடுகிறது. சரி, அப்படி ஒரு வழியில் சென்றால் உன் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும் என்று நீ நினைத்து விடுகிறாய். அந்த வழியையும் தேர்ந்தெடுத்து பயன்படுத்த ஆரம்பிக்கிறாய். ஆனால் அந்த வழியும் உன் வாழ்க்கையில் தோல்வியை மட்டும்தான் தழுவி கொடுக்கிறது. அப்பொழுது நீ என்ன நினைக்கிறாய்? அப்படி என்னதான் நான் செய்துவிட்டேன்? அவர்கள் தவறு செய்யும் பொழுது அவர்கள் வாழ்க்கை நன்றாக இருக்கிறது. ஆனால் நான் சரியாக செய்யும் பொழுதும் என் வாழ்க்கையில் கஷ்டம் இருக்கிறது. சரி, அவர்கள் தவறான வழியை பயன்படுத்துகிறார்களே, நன்றாகத்தானே இருக்கிறார்கள் என்று நானும் அந்த வழியை பயன்படுத்தினால் நான் நினைத்தது எதுவும் நடக்கவில்லை, தோல்வி நான் வருகிறது. அப்பொழுது நான் என்னதான் செய்ய முடியும்? என் வாழ்க்கை இப்படியே போய்விடுமா? நான் எதற்காக பிறந்தேன் என்ற அர்த்தத்தை அறியாமலே போய்விடுவேனா என்று ஒவ்வொரு கணமும் உனக்குள்ளே நீ ஆயிரம் கேள்விகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். தங்கமே, யார் ஒருவர் வாழ்க்கையில் தோல்வியையும் வெற்றியையும் மாறி மாறி தழுவி கொண்டிருக்கிறார்களோ அதற்கு காரணம் அவர்கள் பண்ணிய கர்மாதான். முன் ஜென்மத்தில் நீ நல்லது செய்திருந்தால் அந்த புண்ணியம் உன் வாழ்க்கையில் அதிகமாக இருக்கும். அதனால்தான் நீ சொன்னை அல்லவா, தவறு செய்பவர்கள் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்று. அவர்கள் போன ஜென்மத்தில் அதிகமாக புண்ணியம் செய்திருக்கிறார்கள். அதனால்தான் இன்று தவறு செய்யும் பொழுதும் அவர்களுடைய புண்ணிய பலன் அவர்களை காப்பாற்றி விடுகிறது. நீ அதனை கண்டு ஒருவேளை நானும் இப்படி செய்தால் என் வாழ்க்கை மாறிவிடுமோ என்று தவறான பாதையை தேர்ந்தெடுக்கிறாய். ஆனால் அவர்கள் புண்ணிய பலன்கள் முடிந்தவுடன் நிச்சயமாக அவர்கள் செய்யும் தவறுக்கு தண்டனை கிடைக்கத்தான் செய்யும். நீயோ போன ஜென்மத்தில் புண்ணிய பலன் இல்லாமல் இருந்தால் இந்த ஜென்மத்தில் தவறு செய்யும் பொழுது அதிகமாக கர்மாவை பெற்றுவிடுவாய். அதனால் எப்பொழுதுமே நல்லதை மட்டும் செய்ய வேண்டும் என்று யோசித்துப்பார் உன் வாழ்க்கையில். பணம் என்பது வேண்டும் என்று நினைத்தால் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்று ஒரு கணம் தவறான வழியை பயன்படுத்துபவர்கள் வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் தோற்றுவிடுவார்கள். அன்று அவர்கள் யோசிப்பார்கள், நான் தவறான பாதையை தேர்ந்தெடுத்து விட்டதால் தான் என் வாழ்க்கையில் இன்று படுகுழியில் தள்ளப்பட்டு விட்டேன். நான் நிச்சயமாக நல்லது செய்திருந்தால் இன்று என் வாழ்க்கையில் போதுமான அளவிற்கு சந்தோஷம் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். நான் நினைக்கும் அந்த சந்தோஷம் வர வேண்டும் என்றால் இனிமேலாவது என் மனதில் நேர்மறை எண்ணங்களை நான் கொண்டு வர வேண்டும். நான் நல்லது செய்யும் பொழுதும் என் வாழ்க்கையில் தோல்வி கிடைத்தால் அந்த தோல்வி நிரந்தரம் மானதல்ல என்று நான் நினைக்க வேண்டும். நிச்சயமாக அந்த தோல்வியும் மாறி ஒரு நாள் என் வாழ்க்கையில் வெற்றி வரும் என்ற நம்பிக்கை எனக்குள் வரும். அப்படி வரும் பொழுது தன்னம்பிக்கையோடு நான் போராடுவேன். போராடும் பொழுது நான் கண்ட கனவு நிச்சயமாக என் வாழ்க்கையில் நிஜமாகும் என்று உனக்கு நீ ஆறுதல் சொல்லிக்கொண்டாலே போதும் தங்கமே. உன் வாழ்க்கையில் உன்னை விட அதிகமாக ஜெயிப்பவர்கள் யாரும் இருக்க முடியாது. உனக்கு பக்கபலமாக உன் அம்மா நான் இருக்கிறேன். நீ தவறு செய்தால் கூட உன் தவறை திருத்துவதற்காக உன் அம்மா நான் இருக்கிறேன். உனக்கு நல்ல வழி எது என்று சொல்வதற்கு உன் அருகில் நான் இருக்கிறேன். உனக்கு என்ன வேண்டாம் என்று சொல்வதற்கும் நான் அருகில் இருக்கிறேன். எது நடந்தால் நல்லதோ அதை மட்டும்தான் உன் வாழ்க்கையில் கொடுக்க வேண்டும் என்ற முடிவில்தான் உன்னை சுற்றி சுற்றி உன் அம்மா நான் வந்து கொண்டிருக்கின்றேன். இப்படி இருக்கும் பொழுது நீ வீணாக எதற்காக கவலைப்பட வேண்டும் தங்கமே? எதை நினைத்தும் வருந்தாதே. உன் அம்மா நான் அனைத்தையும் பார்த்து கொள்வேன்.
உன் வாழ்க்கையில் இதுவரை நடந்த அத்தனை துயரமான சம்பவங்களையும் தூக்கி எறிந்துவிடு. இனி வரும் வாழ்க்கையில் நல்லது நடக்க வேண்டும் என்ற தன்னம்பிக்கையை நீ வளர்த்துக்கொள். உன்னுடைய நம்பிக்கை மட்டும்தான் உன் வாழ்க்கையில் பெரிய சொத்து. அந்த சொத்து உன்னிடம் இருந்தால் போதும். நீ எதை நினைத்தாலும் அதை எளிதில் அடைய முடியும். அந்த சொத்து உன்னை விட்டு சென்று விட்டால் உன்னால் எதையும் சாதிக்க முடியாது. உன் வாழ்க்கையை நான் நல்லதை கொடுப்பேன்.